கலையாத கல்வி, குறையாத வயது, கபடு வாராத நட்பு, கன்றாத வளமை, குன்றாத இளமை, கழுவினி இல்லாத உடல், சலியாத மனம், அன்பு அகலாத மனைவி, தவறாத சந்தானம், தாழாத கீர்த்தி, மாறாத வார்த்தை, தடைகள் வாராத கொடை, தொலையாத நிதியம், கோணாத கோல், ஒரு துன்பமில்லாத நல்வாழ்வு. அன்பு நிறைந்த Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் ஆனந்தமான வணக்கம். இந்த சிவஸ்ரீயின் பரிபூர்ணமான ஆசீர்வாதமும் வணக்கங்களும். நான் எத்தனையோ விஷயங்களை பற்றி உங்கள்கிட்ட பகிர்ந்திருக்கிறேன், பேசியிருக்கிறேன். இந்த தலைப்பு ஒவ்வொரு ராசிக்கும் யோகம் எந்த காலத்தில் வரும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம ஏதோ ஒன்றுக்காக காத்திருக்கிற நம்ம அனைவருக்கும் ஒரு சிறு வழியை இறைவன் கொடுக்க மாட்டானா? இப்படி தான் நம்ம எல்லாருமே காத்திருக்கிறோம். எல்லாருடைய மனசுலேயும் அந்த எண்ணம் இருக்குது. நான் சொல்லுவாங்க, சார் புள்ளி வைங்க நான் கோலமே போடுவேன் அப்படின்வாங்க. அந்த புள்ளியை வைக்கணுமே, அந்த புள்ளியை கடவுள் வைக்கிறாரா வைக்கலையா? இதுவே நம்ம பல பேருக்கு பல டவுட்டு வரும். இந்த புள்ளியை கடவுள் வைக்கிறார், இந்த புள்ளியை கடவுள் வைக்கிறார். எப்படி புள்ளி வைக்கிறார், எந்த காலத்தில் கொடுக்கிறார், இதை பற்றி தான் இன்னைக்கு பேச போகிறோம். நீங்கள் ஒரு பெரும் புள்ளியாக வருவதற்காக இந்த பதிவு உங்களுக்கு உதவும். ரொம்ப சிம்பிளாக தெரிஞ்சுங்க. வாழ்க்கையில் நம்ம எவ்வளோ அவசரத்தில் ஓடிக்கிட்டு இருக்கோம் தெரியுமா? மிகப்பெரிய அவசரத்தில் ஓடிக்கிட்டு இருக்கிறோம். இப்பெல்லாம் அப்படி கண்ணிமைக்கு நேரத்தில் கல்யாணங்கள்லாம் நடக்குது. ப்ராசஸிங் ரொம்ப டைம் கம்மி, எல்லாம் அவசர உலகம். நாம் நினைக்கிறத விட இன்னொருத்தன் நினச்சிட்றான் டக்குன்னு ஒரு விஷயத்த, எல்லாம் கேப்பில் டக்கு டக்குன்னு உள்ளே புந்துடுறான். இப்படி இருக்கிற காலகட்டத்தில் நாம் சக்ஸஸ் ஆகணும். அப்போ நமக்கு யோகம் இருக்கா இல்லையா? பிறந்துட்டேன் சார், எனக்கு அதிர்ஷ்டம் இருக்கா இல்லையா? அதிர்ஷ்டம் இல்லாமையா ஆண்டவன் நம்மளை படைக்க வச்சிருப்பான். ஒவ்வொருத்தவங்களுக்குள்ளேயும் ஒரு சிப்பு ஒன்று கொடுத்துருக்குறான். நம்ம எல்லாரும் ஒரு சிஸ்டம், இந்த சிஸ்டத்துக்குள்ள ஒரு சிப்பு இருக்கு. ஒவ்வொருத்தனுக்கும் ஒரு திறமை. திறமை இல்லாமல் எந்த ஆசாமிகளும் கிடையாது. நாம் சில விஷயத்தை யோசிக்கிறது கிடையாது, அதனால அதை பற்றி தெரிஞ்சுக்கிறது கிடையாது. நாம் அந்த பக்கம் போகிறது இல்லை, அதனால நமக்கு அதில் திறமை இல்லை நாமளே நினச்சிக்கிறோம். அப்போ ஏதோ ஒரு வழியில் நாம் உள்ளே போனால் அதில் டீப்பாக போகும்போது கண்டிப்பாக சக்ஸஸ் ஆக முடியும், நம்ம திறமை வெளிப்படும். அதே நீங்கள் சில விஷயங்களில் போய் தோல்வி அடைஞ்சிருவோம், வேண்டாம், அதை விட்டு வாங்க. அப்போ உங்கள் திறமை இன்னொரு இடத்துல தான் இருக்குது. நிறைய தோல்விகளை பார்த்துட்டு பார்த்துட்டு அதே இடத்துல கிடக்கக்கூடாது.
இதை தான் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இன்னைக்கு இருக்கிற அவசர உலகத்தில் ஒரு ஜோதிடத்தில் நம்மளுடைய ஜாதக நிலைகள் சரியாக இருந்ததுன்னா யோகம் எத்தனை காலத்தில் எவ்வளோ நேரத்தில் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். அந்த காலத்தில் நம்ம முயற்சி பண்ணால் போதும், எப்போ பார்த்தாலும் முயற்சி பண்ண வேண்டாம். இதை தெரிஞ்சுப்போம் வாங்க. குழப்பங்களை தீர்த்து கொடுக்க வேண்டும் இறைவா அப்படின்னு நினைக்கக்கூடிய கும்பராசி நண்பர்களே, பிளே தமிழில் இந்த கும்பராசிக்கு நான் எப்பயுமே ஒரு விஷயத்தை சொல்லுவேன். பூரட்டாதி நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம், சதய நட்சத்திரம், 3 நட்சத்திரம் இருக்கீங்க. அவிட்ட நட்சத்திரம் 3 4 பாதம், சதய நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம் 1 2 3 பாதம் கொண்ட கும்பராசி நேயர்களே, இந்த கும்பராசியை பொறுத்த வரைக்குமே எந்த நேரத்தில் நமக்கு ஒரு நல்லது நடக்கும், எந்த நேரத்தில் ஒரு யோகம் கிடைக்கும், எந்த நேரத்தில் நம்ம செல்வாக்கு கிடைக்கும் அப்படின்னு நிமிடத்துக்கு நிமிடம் இந்த செல்லை பார்த்துக்கிட்டே இருக்கிற ராசி. இந்த செல்லை அப்படி பார்ப்போம், இப்படியே பார்ப்போம், இப்படி பார்த்துட்டு செல்லை அப்படி வைப்போம், திருப்பி உடனே எடுத்து பார்ப்போம். அப்போ தானே வச்சோம், திருப்பி பார்ப்போம். அதுவும் நம்ம வச்சுட்டு டிங் டிங் அடிச்சா போதும், திருப்பி உடனே பார்ப்போம். இந்த மாதிரி தான் அன்றைய கம்யூனிகேஷன். பேப்பர் படிக்கிற காலத்துலேயும் சரி, செல்லு இருக்கிற காலத்துலேயும் சரி, நீங்கள் வந்து ட்விட்டராக இருக்கட்டும், இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், யூடியூபாக இருக்கட்டும், எதில் நீங்கள் இருக்கீங்களோ இந்த கம்யூனிகேஷன் இல்லாமல் கும்பத்தினால் இருக்க முடியாது. இந்த பிரபஞ்ச சக்தியிலேயே கும்பராசிக்கு ஒரு பெரிய பவர் ஒன்று இருக்குது. அதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். அதுதான் உங்கள் யோகமே. இந்த கம்யூனிகேஷன் தான் உங்களுக்கு யோகம். ஏதோ ஒன்று கம்யூனிகேட் பண்ணிக்கிட்டே இருக்கும், யார்கிட்டையாவது நீங்கள் பேசிக்கிட்டே இருக்கணும். உங்களால் பேசாமல் இருக்கவே முடியாது. ஒன்று சுயசரிதத்தை பேசுகிறவர்கள் கிடையாது, என்னை பற்றி நானே விளம்பரப்படுத்திக்கிறவர்கள் கிடையாது. கும்பராசிக்காரவங்க வேறு எதையாவது பேசிக்கிட்டு இருப்பாங்க. கும்பராசிக்காரவங்கள்ட்ட பேசினா உண்மை மனசு ரொம்ப தெளிவாகும், ரொம்ப திருப்தியாகும். எதையாவது பேசுறது, ஜாலியாக என்டர்டெயின்மெண்ட்டாக பேசுறது, மனசுக்கு பிடிச்ச மாதிரி பேசுறது, இதுதான் கும்பராசியுடைய பெரிய பலம். அதுதான் அவங்க உங்களுடைய யோகம். ஏன்னா வெள்ளேந்தி மனசில் ஒன்றும் இருக்காது. உலகத்தில் இதெல்லாம் இப்படிலாம் இருக்கா, இப்படி சாமி கும்பிடணுமா, இப்படி வந்து ஒரு ஊர் இருக்கா, இப்படி ஒரு படம் இருக்கா, இப்படி ஒரு வாழ்க்கை இருக்கா, இப்படி மனிதர்கள் இருக்காங்களா, இப்படிலாம் தெரியாமல் வாழக்கூடியவர்கள் கும்பராசிக்காரர்கள். எல்லாமே ஒரே மாதிரி, ஓ இப்படி தான் இருக்கணும்னு நினச்சிருந்துருப்பாங்க. நெருங்கி பழகும் போதெல்லாம் என்னங்க என்னென்னமோ நடக்குது, ச்சே எனக்கு சில நேரங்கள் எனக்கு இந்த உலகமே பிடிக்கலைங்க அப்படின்னு சொல்லக்கூடிய இடமும் கும்பராசிக்கு தான் வரும்.
நான் நினச்ச மாதிரியே இந்த உலகம் இல்லைங்க. நான் ரொம்ப நெருக்கமாக யோசித்து பார்த்தேன், ஆனால் இதில் இவ்வளோ பெரிய சிரமங்கள், இவ்வளோ பெரிய கஷ்டங்கள், இவ்வளோ பெரிய வருத்தங்கள் இருக்கே, இப்போ இந்த வருத்தத்துக்காக நான் இவ்வளோ நாள் வாழ்க்கை நடந்தது அப்படின்னு யோசிக்கக்கூடியவர்கள். அப்படிப்பட்ட கும்பராசியில் முதல்ல அவிட்ட நட்சத்திரம், செவ்வாய் திசையில் பிறக்கிறீங்க. முருகபெருமானுடைய அருள் உங்களுக்கு உண்டு. முருகனை அதிகமாக வழிபாடு பண்ணுங்க. சில சோதனைகளை கொடுப்பான். இந்த அவிட்ட நட்சத்திரம் 3, 4 பாதத்தில் பிறந்தவர்கள் கும்பராசியில் வருவீங்க. நிறைய சோதிப்பான். முருகனை நீங்கள் தெரிஞ்சிக்கிறதுக்கே ரொம்ப நாள் ஆகும். இவ்வளோ நாள் சோதனை பண்ணவெல்லாம் அந்த முருகன் தானா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கே ரொம்ப நாள் ஆகும். முருகனை தொடர்ந்து மாதம் மாதம் உங்கள் நட்சத்திரத்தன்னைக்கு போய் ஒரு விளக்கு போடுங்க. மாதம் மாதம் உங்கள் நட்சத்திரத்தன்னைக்கு முருகனுக்கு விளக்கு போடுங்க, வேண்டுங்க, கையெடுத்து கும்பிடுங்க. முருகா போதுண்டா, விடுடா விடுடா, என்னால் முடியலடா பா சாமி, நீ ஒரு தண்டத்தை வச்சுட்டு நிற்கலாம், என்னால் அப்படி நிற்க முடியலடாப்பா. நீ வந்து ஒரு போரை சந்தித்து ஜெயிக்கலாம், என்னால் டெய்லி தினசரி போருடா தம்பி. நீ வந்து ஆவணி மாதத்துலேயும் மாசி மாதத்துலேயும் நீ வந்து போகிற பார்க்குற, நான் தினசரி பார்க்குறேன்டாப்பா, முடியலடாப்பா. அப்போ முருகன்ட்ட முறையிடணும். அவிட்ட நட்சத்திரம் கும்பராசிக்காரர்கள் முருகன் பார்த்து நமக்கு நிச்சயமாக மனமிறங்கி நல்லது செய்வான். அன்று யோகம் பிறக்கும், அன்று உங்கள் காலம் உணரும். எப்படி உங்களுக்கு பிரச்சனை உருவாகும் அப்படின்னா நம்பிக்கையில் தான் உருவாகும். ரொம்ப நம்பிடக்கூடாது. நீங்கள் எல்லார போல் ஒரு நாய்க்குட்டி இருந்தால் கூட அதுக்கிட்ட நாயாக தான் அதை வச்சுக்கணும். அதை ஓவராக நீங்கள் உள்ளே போகும்போது அதோட லைக் ஆகிடுவீங்க. உலகம் வேறு உறவு வேறுன்னு ஆயிடணும். நீங்கள் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ணிடுவீங்க. இங்கே உங்களால் எங்கேயுமே இப்படி இப்படி போயிடும், இதுலேருந்து வர முடியாது. அப்போ உங்கள் யோகமே என்னென்னா நீங்கள் இண்டிவிஜுவலாக இருக்கிறது தான் யோகம். தனித்து செயல்படுங்க. அவிட்ட நட்சத்திரக்காரர்களே சக்ஸஸாக வருவீங்க. முருகனை வழிபாடு பண்ணுங்க. நீங்கள் ஒரு தனி பிறவி, யாரும் புரிந்து கொள்ளக்கூடிய முடியாத மனிதராக நீங்கள் விளங்குங்க. உங்கள் வாழ்க்கை உங்களுக்கு புரியும். அதான் உங்களுக்கு யோகம். சதய நட்சத்திரம், ராகு திசையில் பிறந்திருக்கீங்க. துர்க்கை தான் உங்களுக்கு அனுகிரகம், உங்களுக்கு தைரியம்தான் அனுகிரகம். எத்தனை தடவை தோற்று போனாலும், எத்தனை தடவை தோற்று போனாலும் உங்களால் ஜெயிக்க முடியும். தோல்விக்கு பிறகு ஒரு வெற்றி, அது அடுத்த ஒரு பயணம். ஒவ்வொரு பக்கமும் வாழ்க்கையில் உங்களுக்கு பாடத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும், புது புது பாடங்கள். ஆனால் எல்லா பாடமும் நல்ல அனுபவத்தை கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரர்கள் ராகு திசையில் பிறந்து துர்க்கை உங்களுக்கு அனுகிரகம் பண்ணுவார். துர்கா பரமேஸ்வரி வழிபாடு பண்ணுங்க. நிச்சயமாக உங்கள் துக்கங்களை துயரங்களை தூக்கி எறிய வைப்பான்.
நீங்கள் போராடக்கூடிய விஷயங்களில் உங்களை சக்ஸஸ் பண்ண வைப்பான். போராட்ட வாழ்க்கைக்கு முடிவு கொடுப்பான். அந்த துர்க்கை தான் உங்களுக்கு யோகத்தை கொடுப்பா. அந்த துர்க்கை வழிபாடு பண்ணுங்க. சதய நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் இயல்பாக சில விஷயங்களை பேசுவீங்க. அந்த இயல்பு நிலையை என்னைக்கும் மாறாதீங்க. அதில் நீங்கள் இருங்க, நல்லா இருப்பீங்க. பூரட்டாதி நட்சத்திரம் குரு தசையில் பிறக்கிறீங்க. அதனால் குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு நீங்கள் பண்ணணும். 1, 2, 3 பாதத்தில் கொண்ட பூரட்டாதி நட்சத்திரம் குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம். நிறைய அனுபவங்களை குரு பகவான் கொடுப்பார். ஏன்னா நிறைய படிப்பினைகளை கொடுப்பாங்க. நீங்கள் நிறையா பேருக்கு நல்லதை சொல்லி கொடுப்பீங்க. உலகத்தை உத்து கவனிப்பீங்க. ஒருத்தன் நடந்து போனால் கூட ஸ்கேன் பண்ணி பார்ப்பீங்க, இவன் யார், ஏன் போகிறான். உங்களால் சும்மாவே இருக்க முடியாது. உங்கள் புத்திசாலித்தனம் என்னென்னு சும்மாவே இருக்க தோணாது. எதையாவது சிந்திச்சுக்கிட்டே இருக்க தோணும். இது என்ன பண்ணலாம்? இப்போ 100 பேர் இருக்கிற இடத்துல நீங்கள் எப்படி முன்னுக்கு வரலாம்? 2 ரூபாயை 4 ரூபாயை எப்படி ஆக்குறது? 3 ரூபாயை 6 ரூபாயை எப்படி ஆக்குறது? 6 ரூபாயை 12 ரூபாயை எப்படி ஆக்குறது? இந்த எண்ணம் இருந்துக்கிட்டே இருக்கும். இது நல்ல எண்ணம், கெட்ட எண்ணம் கிடையாது. யாரையும் அழித்து மேலே வரக்கூடிய எண்ணம் கிடையாது. முயற்சியை விடக்கூடாதுங்கிற ஒரு பெரிய முதிர்ச்சி உங்கள் மனசில் ஏற்படும். இதுதான் நீங்கள் உங்கள் பலம். அன்றைக்கி தான் உங்களுக்கு யோகம். முயற்சியை விடக்கூடாதுங்கிற முதிர்ச்சி கிடைக்கும். ஞாபகம் வச்சுக்கிங்க. பல பேர் உங்களை சின்ன வயசில் அவமானப்படுத்திடுவாங்க, கஷ்டப்படுத்திடுவாங்க. நம்பிக்கை முதல்ல கும்பராசியை நம்ப மாட்டாங்க. இதை நல்லா தெரிஞ்சுங்க. நீங்கள் பண்ணுற செயலில் தான் கும்பராசியை நம்ப ஆரம்பிப்பாங்க. கும்பராசி எங்கெங்கே இதெல்லாம் உருப்பட போகுதுன்னு கூட கேட்பான். இதெல்லாம் வேர் விடாதுங்க, செத்து போயிடுங்க அந்த மரம். அந்த ஒரு மரம் வைப்பான், செடி வைக்கும் போது இந்த மரம் செத்து போயிடுங்க, அந்த செடியில் உரு வராதுங்க, விளங்காதுங்க அப்படின்னுவான். அதில் கும்பராசி மாதிரி இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா விஸ்வரூபமாக பல பேருக்கு நிழல் கொடுக்கும், காய் கொடுக்கும், கனி கொடுக்கும், பூ கொடுக்கும், எல்லாம் இருக்கும். அதான் கும்பம். கும்பத்தோட வளர்ச்சி காலம் போக போக தெரியும். ஆரம்பத்தில் தெரியவே தெரியாது. கும்பத்தை பார்த்து வாயடைத்தவர்கள் தான் எல்லாரும் இருப்பாங்க. கும்பத்தை இழந்தோமேன்னு எல்லாரும் வருத்தப்படுவாங்க. இதுதான் கும்பம். அப்படிப்பட்ட கும்பத்தை புரிந்து கொள்வதற்கு சில காலமாகும். கும்பம் துன்பத்தை கொடுக்கிற ராசி அல்ல, பல பேருக்கு இன்பத்தை கொடுக்கிற ராசி. தன்னை வருத்தி கொண்டு இன்பத்தை கொடுக்கிற ராசி. அதனால் உங்களை நினைக்காதவர்கள் யாரும் கிடையாது. இதுவே உங்களுக்கு யோகம். என்னைக்கும் கடவுளுடைய பிள்ளைகள், இந்த குழந்தைகள் வாழ்க்கையில் நல்லா இருப்பீங்க. கும்பராசி குறையில்லாமல் இருப்பீங்க. நல்லது நடக்கும். எல்லாருக்குமே ராசி யோகமாக இருக்கணும், சக்ஸஸாக இருக்கணும்னா இந்த 3 விஷயத்தை அவசியம் செய்யுங்க. முதல் விஷயம், நம்ம யோகம் பெறணும் அப்படின்னா ஒரு விஷயத்தை கண்டினியூட்டியாக செய்யுங்க. நீங்கள் யார் அப்படிங்கிறத ஒருத்தவங்க மனசில் இடம் பிடிக்கணும்.
நீங்கள் யாருன்னு ஒருத்தவங்க மனசில் இடம் பிடிக்கணும். இது முதல் செய்தி. ரெண்டாவது செய்தி, ஒரு விஷயத்தை தொடர்ந்து செய்கிறது, கண்டினியூட்டி. எது செய்தாலும் நீங்கள் அதை தொடர்ந்து செய்யும் பொழுது வெற்றி அடையும். மூணாவது, தெய்வத்தை தொடர்ந்து வழிபாடு பண்ணுவது. தெய்வம் உங்களை என்னைக்கும் தோக்க விட மாட்டார். நீங்கள் நம்புகிற தெய்வம் உங்களை கொஞ்சம் சோதிக்கலாம். எப்பயுமே ஒன்று தெரிஞ்சுக்கிங்க, நாம் நம்புகிற விஷயம் நினைக்கிற விஷயம் நடக்க தாங்க போகுது. நம்மளுடைய கர்மா, நம்மளுடைய விதி பயன் கொஞ்சம் ஆட்டி வைக்கும். ஆனால் நம்புகிற தெய்வம் ஒரு நூலை அப்படி தூக்கி எறிஞ்சி, வாடா மேலே ஏறுடா, நான் உனக்கு இருக்கேன்டா. ஆட்டி வைக்கிறதும் ஆண்டவன் தான், அதுலேருந்து நம்மளை காப்பாற்றுறதும் ஆண்டவன் தான். ஆட்டி வைக்கிறானேன்னு வருத்தப்பட்டு ஃபீல் பண்ணி வருத்தப்பட்டு அங்கேயே நின்றுடாதீங்க. மீண்டும் முயற்சி பண்ணுங்க. அந்த முயற்சி பண்ண ஆரம்பிக்கும் போது ஆண்டவனுக்கே ஆசை தாங்க முடியாமல் ஒரு கயரை கொடுத்து தூக்குவான். அப்போ நீங்கள் எந்த ராசியில் பிறந்தாலும் சரிங்க, உங்கள் நட்சத்திரம் பிரகாசப்படுத்துறது தான் நம்மளுடைய வேலை. நட்சத்திரத்தை பிரகாசப்படுத்தணுன்னா உங்கள் நட்சத்திரத்தை அன்னைக்கு, உங்களுடைய நட்சத்திரம், நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்களோ அந்த நட்சத்திரத்தை அன்னைக்கு நான் முன்னாடி சொன்ன கோவிலுக்கு போய் அந்த சுவாமிக்கு நெய் தீபம் ஏற்றுங்க. உங்கள் நட்சத்திரத்தை பிரகாசப்படுத்துங்க. அப்போ கடவுள் கொடுக்குற, உங்களை காப்பாற்றுறதுக்காக கொடுக்குற அந்த கயறு அது கண்ணுக்கு தெரியும். அதை மேலே பிடிச்சி நம்ம மேலே ஏறலாம். அதுதான் யோகங்க. தத்தளிக்க விட மாட்டாருங்க கடவுள், கஷ்டப்படுத்த விட மாட்டாருங்க. மனுஷந்தாங்க நம்மளை கஷ்டப்படுத்துவான். கண்ணுக்கு தெரியாத கடவுள் உள்ளத்தில் உறைஞ்சிருக்காருங்க. நம்ம மனசை சுத்தமாக வச்சுப்போம், நம்புவோம். அவர் அனுப்புகிற அந்த தூது நமக்கு கிடைக்கும். அவர் அனுப்புகிற அந்த கயிறு நமக்கு கிடைக்கும். பிடிச்சி மேலே ஏறலாங்க. என்றைக்கு நம்ம வீழ்ந்துட மாட்டோம். இது வீழ்வதற்காக எடுத்த ஜென்மம் இல்லைங்க, வாழ்வதற்காக எடுத்த ஜென்மம். எந்த நேரத்துலையும் நீங்கள் கவலைப்படாதீங்க, கஷ்டப்படாதீங்க. நீங்கள் என்றைக்கும் விழ மாட்டீங்க. நல்லதே நடக்கும். Play Tamil நேயர்களே, நல்லதே நடக்கும்.